நாங்கள் தான் ரெட்டை இலை சின்னத்தில் நிற்கணும்.
எத்தனை கட்சி கூட்டணியில் பேசி
ஐயா, நீங்க அதிமுகவோட கூட்டணி யாரும் வர மாட்டாங்கன்னு சொல்றீங்க. ஆனா அவங்க AIADMK காரங்க என்ன சொல்றாங்க? கூட்டணியே தேவையில்லை, 2 கோடி பேர் இந்த இயக்கம், 2 கோடி பேர் இந்த இயக்கத்துல இருக்காங்க தொண்டர்கள். கூட்டணி கட்சி வந்தா நாங்க தான் தூக்கி சுமக்கணும், இருந்தாலும் இல்லாட்டா நாங்க தான் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு AIADMK அமைச்சர்கள்லாம் பேசுறாங்க.
தேர்தல் முடிஞ்ச பிறகு இதே கேள்வி அவங்க கேளுங்க. தேர்தல் முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச படுதோல்வி அடைய போது திரு edappadi palanisamy. இந்த தேர்தல் முடிஞ்ச நீங்களே அந்த கேள்வி அவங்க கேட்பீங்க. ஏன் அப்படின்னா வாய் இருந்தாரும் பேசுனீங்கல்ல, நீங்க என்ன பேசிட்டீங்கன்னு கேளுங்க.
சார், இப்ப இந்த ஆலோசனை கூட்டம் நடந்ததுக்கு தெப்பக்குளம் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, AIADMK கொடியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு முன்னாடி.
AIADMK கூடிய o panneerselvam ஒருங்கிணைப்பாளர் தான் பயன்படுத்தக்கூடாது என்று தீர்ப்பு வந்திருக்கிறது. தொண்டர்கள் அல்ல, தொண்டர்கள் அல்ல. நீங்க தொண்டர்கள் வேகத்தை பார்த்தீங்களா, உணர்வுகளை பார்த்தீங்களா? ஏற்கனவே நான் பல கூட்டங்களில் பேசியிருக்கிறேன், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி சொல்லியிருக்கிறேன். AIADMK ரத்தம், AIADMK ரத்தம். இந்த ரத்தத்தை மாற்றுவதற்கு தீர்ப்பு வழங்க முடியுமா சொல்லுங்க? முடியாது.
தேர்தலுக்கு இன்னும் 2 மாசம் தான் இருக்கு. நீங்க தனித்து போட்டியிடுறீங்களா இல்ல பிஜேபியோட கூட்டணியா சார்?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய NDA கூட்டணியில் நாங்கள் ஏற்கனவே அங்கம் வைத்திருக்கிறோம். ஏற்கனவே அங்கம் வைத்திருக்கிறோம். தனித்து நிற்பதற்கு கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கின்றோம். திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 10 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு தந்திருக்கிறார்கள். மீண்டும் அவர்தான் இந்திய திருநாட்டுடைய பாரத பிரதமராக வர வேண்டும் என்று எங்களுடைய அனைத்து நிலைகளிலும் ஆதரவு வந்து கொண்டிருக்கிறார். இந்திய திருநாட்டுடைய பெருமையை 10 ஆண்டு காலம் உயர்த்திய காரணத்தினால் உலகத்தில் இருக்கின்ற வளர்ந்த நாடுகளாக இருக்கின்ற 200 வளர்ந்த நாடுகள் திரு நரேந்திர மோடிஜியுடைய நிர்வாக திறமையை பாராட்டி கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய பெருமை உயர்ந்திருக்கிறது. ஆகவே மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் திரு நரேந்திர மோடிஜி தான் பிரதமராக வர வேண்டும் என்ற எண்ணத்தில் நாங்கள் செயல்பட்டு வருகிறோம்.
இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுறீங்களா எப்படி சார்?
தற்காலிகமாக தற்பொழுது இரட்டை இலை சின்னம் ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காக வழங்கப்பட்டது. ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்காக தற்காலிக தீர்ப்பு. உறுதியாக எங்களை தொண்டர்கள் புறம் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார் என்று நாங்கள் உரிமை கோர முடியும். அந்த உரிமையின் அடிப்படையில் நாங்கள் கேட்போம், எங்களுக்கு தான் தருவார்கள்.
உங்களோட கூட்டணி கட்சிகள் யாரும் பேசி வர்றாங்களா சார்? உங்களுடைய
எங்களோடு பல கூட்டணி கட்சிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு தினங்களில் அதனுடைய வெளிப்பாடு வெளியே தெரிய வரும்.
இரட்டை இலை இதுல வந்து ஒரு குழப்பம் நீடிக்கும் பட்சத்துல நீங்க எதுவும் தனிச்சு தான் தற்சமயத்துக்கு வாங்கி
அதுக்கு வந்து இப்ப கேள்விக்கு இடமில்லை. நாங்கள் தான் ரெட்டை இலை சின்னத்தில் இருக்கோம்.
எத்தனை கட்சி கூட்டணியில் பேசி.
எந்தெந்த கட்சிகளும் கூட்டணி பேசிட்டு இருக்கீங்க?
கூட்டணி முடிவானது பின்னால் உறுதியாக மதுரையில் உங்களை எல்லாம் சந்தித்து முதலில் உங்களிடம் தான் சொல்லுவோம்.
AIADMK தொடர்ந்து edappadi palanisamy தலைமையில் இருக்கிற AIADMK தொடர்ந்து 8 முறை தோல்வி அடைஞ்சது. இன்றைக்கு சொல்றீங்க நீங்க முன்னாவே இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்களே.
இது நாங்கள் ஏற்கனவே தொண்டர்களின் உரிமையை பறிக்கின்ற நிகழ்ச்சியாக நடைபெற்று வந்த பொதுக்குழுவில் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுக்கு நாம் இதயபூர்வமாக வழங்கிய கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற அந்த நிலையை உச்சபட்ச பதவியை அவர் ரத்து செய்த உடனே நாங்கள் அந்த தர்ம யுத்தத்தை ஆரம்பிக்கிறோம். 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷம் மக்களை எல்லாம் சந்திச்சுட்டு இருக்கோம், தொண்டர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். தொண்டர்கள் இன்னமும் அதுவாக தான் இருக்கு என்று நேரடியாக நீங்கள் பார்த்துட்டீங்க. எங்க வருவாய் மாவட்டம் கிட்டத்தட்ட ஒரு 24 25 மாவட்டங்களை போயிருக்கோம். ஒரே மாதிரியான ஆதரவு தொண்டர்களும் பொதுமக்களும் இருக்கிறது.
சார், இப்போ 2 கோடி தொண்டர்கள் இல்ல சார், 2 கோடி தொண்டர்கள் அவங்க பக்கம் இருக்கதா சொல்றாங்க, நீங்க உங்க பக்கம் இருக்கதா சொல்றீங்க.
அவர் சொல்றதும் பொய்யுங்க. ஏன் என்னங்க அவர் சொல்ற இல்ல அவர் சொன்னதை சாட்சியா கேட்கறீங்க.
யார் பக்கம் தான் இருக்காங்க?
பொய்யுங்க, பூரா பொய்யுங்க. அவர் பேசுறதுதான் பொய்யுங்க.
இல்ல, அந்த 2 கோடி தொண்டர்கள் யார் பக்கம் இருக்காங்க? 1.5 கோடி தானே. 2 கோடி தொண்டர்கள் அவங்க பக்கம் இருக்கதா சொல்றாங்க.
அம்மா இருக்கும் பொழுது இளைஞர் இளம்பெண்கள் பாசறையான 34 லட்சம் ஓட்டு தொண்டர்களையும் சேர்த்து அம்மா 1.5 கோடி பேரையும் சொன்னாங்க. எங்க 2 கோடி வர பொய்யுங்க. ஏங்க இங்க பாருங்க அண்ணே, இங்க பாருங்க, ஃபார்ம் கொடுத்தாங்கல்ல அவங்க எடப்பாடி கொடுத்து படத்தை போட்டு ஃபார்ம் உறுப்பினர் பதிவு பூரா வாக்காளஜா வச்சு எழுதிருந்தாங்க எங்க ஊர்ல.
நடிகர் விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறா, அவரும் அடுத்த களத்துல வர போறாரு. எப்படி இருக்க போகுது? நடிகர் விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு சொல்லிட்டாரு, எப்படி இருக்க போகுது?
ஆமா,
இந்த நாடாளுமன்றத்தை விட்டுருங்க, சட்டமன்றம் தான் சொல்றாரு, ஆனா எப்படி இருக்க போகுது?
நான் ஜோசிய மக்கள் சொல்றேன். நான் ஜோசியக்காரன் அல்ல. அவர் புதிய கட்சியை தொடங்கிய உடனே நான் வாழ்த்து சொன்னேன். அவர் வாழ்த்து சொன்னேன். அவருடைய நடைமுறை என்ன, கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன, அனைத்து தரப்பட்ட மக்களும் அவர் ஏற்றுக்கொள்கிறார் என்பதை தேர்தலில் நின்று அவர் வாங்குகின்ற வாக்குகளை பொறுத்தே இருக்கிறது. அதுதான் உண்மை. பல கட்சிகள் இப்ப புரட்சித் தலைவர் எப்படி வந்தார் மேல, புரட்சியாளர் எப்படி வந்தாங்க, அவங்களும் மக்களுக்கு அபிமானப்பட்ட தலைவர். அதுபோல நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய நடவடிக்கைகள், அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் அனைத்து நிலைகளிலும் நின்று வெற்றி அடைகிறார் என்பதை பார்த்துதான் சொல்றாங்க.
உங்க அணியில வந்து போட்டியிடுறதுக்கு உங்க குழு எதுவும் அமைச்சு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக எதுவும் பிளான் இருக்கீங்களா சார்?
உறுதியாக அமைக்கப்படும், உறுதியாக பேச்சுவார்த்தை நடத்தப்படும். வேற என்ன?
சார், இப்போ மீட்பு குழு, இப்பதான் மீட்பு குழு அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கீங்க. தேர்தல் பணிகள் எந்த விதத்துல போய்கிட்டு இருக்கு?
தேர்தல் பணிகள் முறையாக இப்ப என்ன சொன்னேன் நான், கழகத்தில் அமைப்புகள் நம்மளுடைய கட்டமைப்பை உருவாக்க வேண்டும், அந்த மீட்புகளுடைய கட்டமைப்பு. அதற்காக 88 மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் நாங்கள் தேர்வு செய்கிறோம். அவர்கள் அவர்கள் கீழே இருக்கின்ற கழக அமைப்பு ரீதியாக கழகத்தில் என்னென்ன பதவி இருந்துச்சு அந்த பதவியெல்லாம் தேர்வு செய்து கொண்டு சொல்லியிருக்கோம். ஒரு 60% பட்டியல் எங்களுக்கு கொடுத்துருக்கிறாங்க. பாக்கி பத்திரிகைகள் வந்திருக்கிறது. 40% பாக்கி இருக்கு. அது இப்போ 20 நாள் கொடுத்துருவாங்க, பிப்ரவரிக்கே கொடுத்துருவாங்க. அதோட பூத்து கமிட்டி லிஸ்டையும் கொடுத்துருவாங்க. அப்போ முழு வீச்சில் தேர்தலை எதிர்நோக்குகின்ற சக்தி எங்களுக்கு கிடைக்கும்.
edappadi palanisamy சொன்னா உங்க மனசுல என்ன சார் தோணுது? edappadi palanisamy பேர் சொன்னா மனசுல என்ன தோணுது?
துரோகின்னு தோணும், துரோகி துரோகின்னு தோணும்.
நான் சொல்றதுக்கு முன்னால எல்லாரும் சொல்றாங்க.
பொய்யின் முத்த வடிவம், பொய்யின்.
சார் இன்னொன்னு சார், இப்ப சசிகலாவும் தினகரனும்
தேர்தல் வேலைகள் ஆரம்பிச்சு
பூத்து கமிட்டி இன்னைக்கு போட்டு வந்து உட்கார்ந்துருந்தாங்க பாருங்க.
சார் உங்களோட தர்ம யுத்தத்துல சசிகலாவும் தினகரனும் இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க சொல்றாங்க. அது எப்படி உங்களுக்கு அது பவர் பிரிஞ்சு போன மாதிரி தெரியுதா எப்படி சார்?
ஆமா, பிரிந்திருந்த சக்திகள் ஒன்று சேர்ந்தா பவர் கொடுத்தானே செய்யும். உலகத்திலே வந்து கழகத்திலே நம்மளோட கருத்து வரல பிரிஞ்சிருக்கு, ஒண்ணு சேரணும்னு சொல்லுவாங்க தொண்டர்கள், ஒண்ணு சேர்ந்து சொல்லுவாங்க. ஆனா ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்ற ஒரே ஆளு உலகத்திலேயே யாரு சொல்லுங்க?
நீங்க தாங்க சொல்லணும்.
உங்களை மாட்டி விடலாம் நீங்க கொடாந்து அடிக்கிறீங்க.
அவங்க அந்த
உலகத்திலேயே வந்து பிரிந்த சக்திகள் ஒன்று சேரக்கூடாதுன்ற ஒரே ஆளு திரு edappadi palanisamy.
இல்ல சார், இப்போ அவங்களுக்கு எதிராக தான் நீங்க கம்ப்ளைண்ட் ஆரம்பிச்சீங்க. இப்போ அவங்களையே நீங்க திரும்பவும் அவங்களோட சேர்வதை பத்தி
அவங்க கேட்கறாங்க.
நாங்க
ஒண்ணு சொன்னார, அதாவது தொண்டர்கள் விருப்பம் சேரணும்னு, எடப்பாடிங்கிற தனி மனிதனுடைய விருப்பம் சேரக்கூடாதுன்னு, அவரை ஒதுக்கிட்டு எல்லாம் ஒண்ணு சேரணும்னு அண்ணன் சொல்லிட்டாரு.
சேரக்கூடாது. தொண்டர்கள் கேட்டுக்கொண்டதின் பிறகுதான் எங்களிடம் இருந்த எல்லாரும் இணைந்து ஒன்று சேர்ந்தோம். ஆனா ஒன்று சேர்ந்த எங்களை பெருந்தன்மையோடு அனைத்து நிலைகளிலிருந்து ஜனநாயக முறைப்படி இந்த இயக்கத்தை நடத்துவதற்கு பழனிசாமி 1% ஒத்துழைப்பு தரவே இல்லை. நான் சொன்னேன், நீங்களும் நானும் தலைவர் இல்லை, அம்மா இல்லை, நம்ம ரெண்டு பேரும் வழி நடத்தணும். நம்மளை வழி நடத்துவதற்கு நம்மளை மக்களும் கட்சிக்கார நம்புறதுக்கு வழிகாட்டு குழு கட்சியில் இருக்கிற ஒரு 11 உறுப்பினர்கள் முதிர்வார் நம்முடைய கட்சியை வளர்த்தவங்க, தலைவர் காலத்தில் அம்மா வந்து போடணும். அவங்க என்ன ஆலோசனை சொல்றதோ நம்ம பேர் கைது போட்டு போகணும் அப்படின்னு சொன்னேன். கேட்கல. இல்லை,
நீங்க போட்ட வழிகாட்டு குழு 3 பேர்.
ஏங்க ஒரு மாநாடு நடத்துனாங்க, ஒழுங்கா புளியோதரை அவங்களால போட முடிஞ்சா? போங்க மக்களை எங்க.